யாழில் பெண்கள் குழந்தைகள் மீது ஈவிரக்கமின்றி தாக்குதல், நள்ளிரவில் அரங்கேறிய பயங்கரம். சுமத்திரன் போன்றவர்கள் அதிகாரத்தை பெற என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், ஜனாதிபதி வேட்பாளர் பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் தெரிவிப்பு. ஆண் ஒருவருடன் விடுதியில் தங்கியிருந்த பெண் கொலை, சந்தேக நபர் ஓட்டம். யாழ் மாதகல் கடலில் காணாமல் போன இளைஞன் சடலமாக மீட்பு. கதவை திற காற்று வரட்டும், நித்யானந்தாவின் ஆன்மீக உரைகளை மெச்சிய நீதிபதி. வெள்ள பாதிப்புகளை தடுக்க தவறிய அதிகாரிகளுக்கு கடுமையான நடவடிக்கை. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடவத்தை பகுதியில் நேற்றிரவு வன்முறை கும்பல் ஒன்று வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது சிறுவர்கள் பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் சம்பவம் அடுத்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் ஊரவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கூறி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் கவன ஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் கருத்து தெரிவிக்கையில், அறுவர் கொண்ட கும்பல் வன்முறைக்காக வந்து இருவர் வெளியே நின்ற நிலையில் நால்வர் கொண்ட கும்பல் உள்ளே வந்து எனது 5 வயது மகளின் வயிற்றில் தாக்கியதாகவும் அவர் கூறினார். எனது சகோதரி பிள்ளைக்கு பாலூட்டிக் கொண்டிருந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடாத்தியதுடன் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாதிக்கப்பட்ட எனது சகோதரன் மீதும் தாக்குதல் நடாத்தினார். எனது மகனான சிறுவனது தொண்டையை பிடித்து திருகியதோடு அட்டகாசம் செய்ததுடன் வேலியின் தகரம் மற்றும் கதிரை என்பவற்றை உடைத்தனர். சம்பவத்தில் பிள்ளைக்கு பால் கொடுக்கும் போது தாக்குதலுக்கு உள்ளான எனது சகோதரி யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். எமக்கு இந்த அநீதி இழைத்தவர்களை வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்ய வேண்டும் என தெரிவித்த பெண், போலீசார் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமக்கான நீதியை பெற மேல் அதிகாரிகளை நாட வேண்டியிருக்கும் எனவும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று வியாழக்கிழமை காலை மன்னார் பேருந்து நிலையத்தில் மக்கள் மத்தியில் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போதே ஜனசெத முன்னணியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான பத்தரமுல்லை சீலரத்ன தேரர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் அரசியல் கட்சிகள் சஜித் பிரேமதாசாவுக்கு தங்கள் ஆதரவை வழங்கி ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். இங்கு சஜித் பிரேமதாசா மட்டுமல்ல, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுமே கூட்டணிகள் உருவாகும் போது ஒப்பந்தங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச, துலீப் ஜெயவீர போன்றவர்களும் அவ்வாறானவர்களே. இவ்வாறான தலைவர்களை தேர்வு செய்தால் மேலும் பாதிப்படைவது வடக்கு கிழக்கு மக்களே. சுமத்திரன் போன்றவர்கள் அதிகாரத்தை பெற என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களின் பிள்ளைகள் வெளிநாடுகளில் சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறார்கள். வடமாகாணத்தில் வாழும் அப்பாவி தமிழர்களும் இதுவரை எந்த தீர்வுக்கும் எட்டவில்லை.
அப்பாவி பொதுமக்களை வைத்து அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். எனவே tamil மக்கள் சிந்தித்து உங்கள் வாக்குகளை டிரெக்டர் சின்னத்துக்கு அளிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமந்தொழுவ பகுதியில் விடுதி அறையொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சேரங்கடை பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய பெண் ஒருவர் ஆவார். கொலை செய்த சந்தேக நபருடன் குறித்த பெண் அமந்தொழுவ பகுதியில் விடுதி அறையொன்றில் தங்கியிருந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலையினை செய்த சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாதகலிலிருந்து நேற்று அதிகாலை கடற்தொழிலுக்கு சென்ற இளைஞர்கள் பயணித்த படகு நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் ஒருவர் பாதுகாப்பாக கரை சேர்த்துள்ளதுடன் மற்றவர் காணாமல் போயுள்ளார். இவ்வாறு காணாமல் போனவரின் சடலம் இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இரண்டு இளைஞர்கள் நேற்று அதிகாலை இவ்வாறு கடற்தொழிலுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் பயணித்த படகு திடீரென விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் படகில் பயணித்த ஒருவர் நீந்திக் கொண்டிருந்த வேளை அருகே வந்த படகின் உதவியுடன் காப்பாற்றப்பட்டுள்ளார். மற்ற இளைஞர் காணாமல் போனார். இவ்வாறு காணாமல் போனவரின் சடலம் இன்று கரையொதுங்கியுள்ளது. மாதகல் பகுதியைச் சேர்ந்த நாகராஜா பகீரதன் என்ற 21 வயதுடைய இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கைலாசாவில் வாழும் நித்யானந்தாவின் கதவை திற காற்று வரட்டும் என்ற ஆன்மீக உரைகள் சிறப்பானவை என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி தெரிவித்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள கோயில்களுக்கு தக்கார் நியமனத்தை எதிர்த்து நித்யானந்தா சார்பில் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. பெண் சீடருக்கு ஒருவருக்கு அதிகாரம் வழங்கி இந்த வழக்கை நித்யானந்தா தொடர்ந்தார். குறித்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வீடியோ கான்பரன்சிங் முறையில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் ஆஜராக முடியாது என தெரிவித்ததை தொடர்ந்து இந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதன்போது நீதிபதி கூறுகையில், வழக்கு தாக்கல் செய்ய பெண் சீடருக்கு வழங்கிய அதிகார பத்திரம் மீது சந்தேகம் உள்ளது. நித்யானந்தா நேரிலோ வீடியோ கான்பரன்ஸ் மூலமோ ஆஜராகியிருக்கலாம். தக்கரை நியமிக்க அரசு பிறப்பித்த உத்தரவில் தலையிட முடியாது. காஞ்சி பெரியவர் கூறியது போல் துறவி துறவியாக இருக்க வேண்டும். நித்யானந்தாவின் உரைகள் சிறப்பானவை. கதவை திற காற்று வரட்டும் என்ற தொடரில் ஆழ்ந்த அர்த்தங்கள் உள்ளன என நீதிபதி தண்டபாணி தெரிவித்துள்ளார். வடகொரியாவில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் சுமார் 1000 பேர் உயிரிழந்த நிலையில் அதை தடுக்க தவறிய 30 அரசு அதிகாரிகளுக்கு அதிபர் கிம் ஜாங் உன் உத்தரவின்படி மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க சென்று ஆதரவை வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் வழங்கினார். அப்போது பேசிய கிம் ஜாங் உன் அவ்விடங்களை மீண்டும் கட்டியெழுப்ப பல மாதங்கள் ஆகும் என்று தெரிவித்தார். மேலும் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து மீட்கப்பட்ட 15,400 பேருக்கு தலைநகர் பியாங்யாங்கில் அரசாங்கம் தற்காலிக தங்குமிடம் வழங்கியுள்ளது. இந்த நிலையில் அதிபரின் உத்தரவுப்படி கடந்த மாத இறுதியில் ஊழல் மற்றும் கடமை தவறிய அரசு அதிகாரிகளாக 30 பேர் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.